வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர படுகொலை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்று கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இதன்போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவை நோக்கி ஆவேசமாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலைக்கு காரணமானவர்கள் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் விஜயபால கூறிய கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவே சாமர சம்பத் தசநாயக்க இவ்வாறு பேசியுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகரவை திட்டமிட்ட குற்றக்குழுவை சேர்ந்தவர் என்று அமைச்சர் கூறுவதை கண்டித்த சாமர சம்பத் தசநாயக்க அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்றும் அரசியல் காரணங்களுக்காக கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் கூறினார். அத்துடன் அமைச்சர் விஜயபாலவின் கடந்த கால காவல்துறை பின்னணியை சுட்டிக்காட்டிய அவர், அமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் காவல்துறையில் இணைந்த போது புலனாய்வு அறிக்கை காரணமாக தீவிரவாத குழுவின் தலைவர் என்ற குற்றச்சாட்டில் காவல்துறையில் இருந்து நீக்கப்பட்டவர் என்று அவர் குற்றம் சாட்டினார். அமைச்சர் தமது வரலாறை மறைத்து வெலிகம பிரதேச சபை தலைவரை குற்றக்குழுவுடன் தொடர்பு படுத்துவது தவறு என்றும் அவர் கூறினார். புலனாய்வு பிரிவின் அறிக்கைகளால் விரட்டப்பட்ட ஒருவரே இன்று காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சராக உள்ளார். இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பும் விலக்கப்பட்டுள்ளது. காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சரே முடிந்தால் எங்களை கொல்லுங்கள், கொன்றால் ஆவியாக வந்து உங்களை பழி தீர்ப்போம் என்றும் அவர் சவால் விடுத்தார். படுகொலையாளியை கைது செய்து இந்த கொலைக்கு பின்னால் அரசியல் இல்லை, அது குற்றக்குழுவுடன் தொடர்புடைய சம்பவம் தான் என்று பகிரங்கமாக அறிவிக்க முடியுமா என்றும் சாமர சம்பத் தசநாயக்க அமைச்சருக்கு சவால் விடுத்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த அமைச்சர் ஆனந்த விஜயபால, நாடாளுமன்ற உறுப்பினரின் அனைத்து குற்றச்சாட்டுகளும் முற்றிலும் பொய்யானவை என்றும் தீங்கிழைக்கும் உள்நோக்கம் கொண்டவை என்றும் மறுத்தார். நாங்கள் மக்களை கொல்லும் அரசாங்கம் அல்ல, மக்களை பாதுகாக்கும் அரசாங்கம். சாமர சம்பத் தசநாயக்க பயப்பட தேவையில்லை என்றும் அவரது பாதுகாப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கின்றோம் என்றும் அமைச்சர் கூறினார். சட்டத்தை பாதுகாக்கும் ஒரு நேர்மையான சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார்.